வணக்கம் எல்லோருக்கும், welcome to R V kitchen. இன்றைக்கு இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிற ரெசிபி வந்து முட்டை குழம்பு. பார்த்திங்கன்னா அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வாங்க என்னென்ன பொருட்கள்னு பார்க்கலாம். இதில் வந்து முட்டையை வந்து அவிச்சு பாதி பாதியாக வெட்டி அதுக்கு வந்து கொஞ்சமாக உப்பு, மஞ்சள் தூள், காஷ்மீர் சில்லி பவுடர் போட்டு புரட்டி வச்சுருக்கிறேன். அடுத்ததாக ஒரு பெரிய தக்காளி பழம், பெரிய வெங்காயம், கொஞ்சமாக கடுகு, சீரகம், வெந்தயம், உள்ளி, கருவேப்பிலை, மஞ்சள் தூள், பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கிறேன். இங்கால வந்து தூள், உப்பு, தேங்காய் எண்ணெய், தேங்காய் பால், இவ்வளோ தான் தேவையான பொருட்கள். நான் இன்றைக்கு வந்து தேங்காய் எண்ணெய் முட்டை குழம்பு வைக்க போகிறேன். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க முதலாவது வந்து வெங்காயத்தை வதக்குவோம். அதுக்கு வந்து மண் சட்டியில் நான் இன்றைக்கு சமைக்க போகிறேன். சட்டி வந்து சூடாகட்டுக்கும். இங்காலே ஒரு சட்டி வைக்கிறேன்னு வந்து முட்டை வந்து பொரிச்சு எடுக்க போகிறேன். அதுக்காக அதை ஆன் பண்ணுவோம். இப்போ வந்து சட்டி சூடாகிட்டது. வந்து ரெண்டு மேசக்கரண்டி எண்ணெய் விட்டுருக்கிறேன். தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெயில் சமைச்சா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் தேங்காய் எண்ணெயில் சமைக்க போகிறேன். கொஞ்சம் அடுப்பு வந்து ஒரு அளவான சூட்டில் விடுவோம். இப்போ வந்து எண்ணெய் கொதிச்சுட்டு வதக்குற பொருட்களை போட போகிறேன். கடுகு, வெந்தயம் போட்டாச்சு. இப்போ வடிவாக கலந்து விடுவோம். அடுத்தது வந்து வெங்காயத்தை போட போகிறேன். வெங்காயம், கருவேப்பிலை, உள்ளி, ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுட்டு வடிவாக கலந்து விடுவோம். அரை தேக்கரண்டி உப்பு போட்டிருக்கிறேன். போட்டு வடிவாக கலந்து விடுங்க. வந்து நல்லா வதங்குற டைமில் நாங்கள் அங்கே வந்து முட்டையை பொரிச்செடுப்போம். எண்ணெய் வந்து நல்லா சூடாகிட்டுது. நான் வந்து முட்டையை போட போகிறேன். வெங்காயத்தை வந்து வடிவாக கலந்து விடுவோம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்க்க போகிறேன்.
பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்து லைட்டாக வதங்கி கொண்டு வருது. வெங்காயம் வந்து ஒரு அளவாக வதங்கிட்டுது. அடுத்தது வந்து நான் தூள் போட போகிறேன். அந்த நான் வந்து நாலு தேக்கரண்டி இதில் தூள் போட்டிருக்கிறேன். இப்போ வந்து லைட்டாக கலந்து விடுவோம். தூள் போட்டு போட்டிருக்கக்குள்ளே வந்து அடுப்பு குறைச்சிருக்கணும். அடுத்ததாக வந்து தக்காளி பழத்தை சேர்ப்போம். தக்காளி பழம் வந்து நல்லா வதங்கணும். வடிவாக கலந்து விடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் தக்காளி பழம் வந்து இந்த எண்ணெயில் வந்து வதங்கட்டுக்கும். இப்போ வந்து வடிவாக கலந்து போட்டு விடுவோம். பார்த்திங்கன்னா முட்டை வந்து அடுத்த பக்கம் திருப்பி விடுவோம். நல்லபடியாக பொரிஞ்சிட்டுது. இப்போ பார்த்திங்கன்னா முட்டையை வந்து இப்போ முட்டையெல்லாம் மற்ற பக்கம் மாற்றி விட்டுட்டேன். இந்த முட்டை வந்து நல்லா பொரியணும். அது வரைக்கும் கொஞ்சம் விடுவோம். வந்து அடுப்பை கூட்டி விட போகிறேன். தக்காளி பழம் வந்து நல்லா கரைஞ்சிட்டுது. இப்போ நான் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்க்க போகிறேன். ஒரு கொஞ்சமாக தண்ணி சேருங்க. இந்த முட்டை குழம்பு வந்து நல்லா தண்ணியாக இருக்கக்கூடாது. பார்த்திங்கன்னா தண்ணி சேர்த்துட்டேன். வந்து வடிவாக கலந்து விட்டுட்டு உப்பு பார்ப்போம். உப்பெல்லாம் ஓகேயாக இருக்குது. வந்து ஒரு கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா அவிய விடுவோம்.
பார்த்திங்கன்னா முட்டையும் வந்து நல்லா பொரிஞ்சிட்டுது. இனி வந்து அடுப்பை நிப்பாட்டலாம். பாருங்கள் எப்படி பொரிஞ்சிருக்குண்டு. பாருங்கள் எப்படி பொரிஞ்சிருக்குண்டு, நல்ல வடிவாக பொரிஞ்சிருக்குது. கொஞ்சம் முட்டை வந்து பொரிச்சிட்டு குழம்பு வச்சிங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காகத்தான் நான் பொரிச்சிட்டு வைக்கிறேன். முட்டை வந்து நல்ல வடிவாக பொரிஞ்சிட்டுது. இப்போ நான் வந்து அடுப்பை வந்து நிப்பாட்ட போகிறேன். பாருங்கள் இப்படி பொரிஞ்சிருக்கணும் முட்டை. அடுப்பை நிப்பாட்டுவோம். அடுத்ததாக வந்து குழம்பு குழம்பு நல்லா கொதிச்சு கொண்டிருக்குது. இப்போ ஒரு நாலு நிமிஷமாக நல்லா கொதிச்சு கொண்டிருக்குது. நான் இதில் வந்து இப்போ முட்டை பொரிச்சு வச்ச முட்டை எடுத்து போட போகிறேன். போட்டு பொரித்து போட்டு இப்படி குழம்பு வச்சு பாருங்க, உண்மையாகவே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் தேங்காய் எண்ணெயில் சமைச்சு பாருங்க, சாப்பாடு வந்து அப்படி ஒரு நல்ல சுவையாக இருக்கும். வந்து முட்டையெல்லாம் பொரிச்ச முட்டையெல்லாம் போட்டுட்டேன். இதை வந்து ஒரு மூடி ஒரு கொஞ்ச நேரம் அவிய விடணும். இப்போ இதோடு சேர்த்து எடுத்து வச்ச தேங்காய் பாலையும் விடுறேன். பார்த்திங்கன்னா ஒரு கொஞ்சமாக தேங்காய் பால் எடுத்து வச்சேன் நான். தேங்காய் பாலும் போட்டுட்டேன். வடிவாக இருக்கா கலந்து விடுங்க. பார்த்திங்கன்னா கலந்து விட்டாச்சு. இப்போ நான் வந்து இதை மூடி ஒரு இன்னும் ஒரு மூன்று நாலு நிமிஷம் அவிய விட போகிறேன். உப்பெல்லாம் நல்லா கணக்காக இருக்குது. அடுத்ததாக வந்து பச்சை மிளகாய் ரெண்டு முறித்து போட போகிறேன். ஓகே, இப்போ இதை வந்து ஒரு நாலு நிமிஷம் அவிய விட்டு பார்ப்போம். பாருங்கள், இப்போ ஒரு நாலு நிமிஷமாக குழம்பு வந்து அவிய விட்டேன் நான். இப்போ நல்ல வடிவாக அவிஞ்சு வந்திருக்குது. பாருங்க, நல்லா டிக்காக வந்திருக்குது. இப்படித்தான் இருக்கணும், தண்ணியாக இருக்கக்கூடாது. இதே போல் நீங்களும் முட்டை குழம்பு வந்து சமைச்சு பாருங்க. அதுவும் பொரித்து வச்சிக்கண்டா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா முட்டை குழம்பு வந்து இப்போ ரெடி ஆகிட்டது. நீ அடுப்பை நிப்பாட்டலாம். பாருங்க எப்படி வந்துருக்குண்டு. இப்போ நான் வந்து ஒரு பிளேட்டில் போட்டு காட்டுறேன்.
நல்ல திக்காக வந்திருக்குது. பாருங்க எப்படி வந்திருக்கண்டு முட்டை குழம்பு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.